பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அழகான காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அங்க இயேசு சொல்லுகிற காரியம், நீங்க பொறுமையா இருந்து ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். எந்த சூழ்நிலையில அதை சொல்லுகிறார்னா, உங்களை சுற்றிலும் பிரச்சனைகள் நடக்கும், உங்களை விசாரணைக்கு அழைப்பார்கள், உங்கள் மேல அவதூறுகளை எல்லாம் சொல்லுவார்கள். அந்த நேரத்துல எல்லாம் நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா பிதாவினுடைய சித்தம் இல்லாமல் உங்கள் தலையில் இருக்கிற ஒரு மயிராகிலும் விழப்போவதில்லை என்று இயேசு சொல்லி அப்பதான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அவசரப்பட்டுறக்கூடாது. மோசே எப்படி மனம் பதறி பேசினானோ அதே போல நீங்கள் மனம் பதறி பேசிவிடக்கூடாது. பொறுமையாய் இருக்க வேண்டும், நிதானமாய் இருக்க வேண்டும். அப்படி பொறுமையாய் இருந்து உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கூறின அந்த வசனத்தின்படி நாம் நம்முடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றது. நம்முடைய ஆத்துமா தான் நித்திய வாழ்க்கையை சுதந்திரிக்க போகிறது. வேதவசனம் சொல்லுகிறது, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. எனவே இந்த மாம்சம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே போக முடியாது, அது பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக முடியாது. நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போகும்போது கூட வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் மறுரூபமாக்கப்படுகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், வானத்துக்குரிய மேனிகள் வேறு, இந்த பூமிக்குரிய மேனிகள் வேறு என்று சொல்லுகிறார். இந்த பூமிக்குரிய மேனியோடு கூட அங்க பரலோகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பரலோகத்திற்கு போகும்போது அங்குள்ள மேனி வேறு. அப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமா தான் நித்தியத்தை சுதந்திரிக்க போகிறது. இந்த சரீரம் மண்ணிற்குள்ளே போய் மக்கி போக போகிறது. எனவே இந்த ஆத்துமா நீடூழி வாழுகிற தன்மையா இருக்கிறபடியினாலே இந்த ஆத்துமாவை நரகத்திலே தள்ளுவதற்கு, இந்த ஆத்துமாவை சேதப்படுத்துவதற்கு, இந்த ஆத்துமாவை பாழடிப்பதற்கு சத்துரு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் நாமோ விழிப்புள்ளவர்களாக இருந்து, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து நம்முடைய ஆத்துமாவை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவைக்கு நாம் உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக நாம் விழித்திருந்து ஜாக்கிரதையாக நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டும்.